காவேரிக்கு பழசெல்லாம் மறந்துடுற மாதிரி எபிசோட் போகிறது யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இங்கே காவேரி கண் முழிச்சிடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு அவங்க அப்பா உயிரோட இருந்தது வரைக்கும் தான் ஞாபகம் வருது. அதுக்கு மேலே உள்ளதெல்லாம் அவங்க மறந்துடுறாங்க. விஜயை குறிப்பாக மறந்துடுறாங்க. இதனால பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இந்த காரணம் காட்டி நம்ம விஜயை காவேரி கிட்ட இருந்து பிரிச்சிடலாம், இப்போ விஜயை வேற ஹாஸ்பிட்டல் கூட்டு போகலாம்னு சொல்லிட்டு வேற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறாங்க. அங்கே போனோன்னா விஜய் வந்து எப்படியோ கண் முழிச்சிடுறாங்க. கண் முழிச்சிட்டு காவேரி எங்க, காவேரி நான் இப்போ பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி எந்த இன்னொரு வார்டில் இருக்கிறாப்பா, அவன் நல்லா தான் இருக்கிறா, அவளுக்கு குழந்தைய பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அவன் நல்லா இருக்கானா, ஏன் இன்னும் என்னை பார்க்க வரல, நானாச்சும் அவளை போய் நான் பார்க்கணும், வழி விடுங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. நான் என் குழந்தைய பார்க்கணும்னு சொல்லிட்டு, இல்லைப்பா இப்போ நீ எங்கேயும் போகக்கூடாது, இப்போ இங்கே தான் இருந்தாகணும் அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் எழுந்து எல்லா வார்டையும் போய் பார்க்குறாங்க. ஆனால் எங்கேயுமே காவேரி இல்லை. எங்கே போயிட்டாங்க சொல்லுங்க, காவேரி எங்கே போயிட்டான், நீங்கள் என்ன பண்ணீங்க, என் காவேரிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு கேள்வி வந்து விஜய் கேட்டுகிட்டே இருக்காங்க. உடனே உன் பாட்டி காவேரி ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டா, உன் குழந்தை மட்டும்தான்ப்பா இருக்குது, இப்போ குழந்தை தனியாக வச்சிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ராதா வச்சுக்கிட்டு இருக்காப்பா, ஹாஸ்பிட்டலில் இங்கே இருக்க முடியாதுல்ல, அதனால தான் ராதாட்ட கொடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டு விஜய் அழுகுறாங்க. என்ன சொல்கிறீங்க, என் காவேரி என் கண்ணில் காட்டவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே பாட்டியும் தாத்தாவும் என்ன இப்படி சொல்கிறியே, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுற, விஜய் நல்லா இருக்கணும்னு சொல்லி நானும் தான் நினைக்கிறேன், ஆனால் காவேரி செத்து போயிட்டான்னு எதுக்காக விஜயை நம்ப வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு சும்மா இருங்க, அப்போ தான் காவேரியை விஜயோட வாழ்க்கையிலேருந்து நம்ம விலக்கி வைக்க முடியும், அப்போ தான் விஜய்க்கு நல்லது அப்படின்ட்டு பாட்டி சொல்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.